கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அனுகூலமான துணையானவர். அதாவது இந்த உலக வாழ்க்கையிலே ஆபத்துகள் வருகிறது சகஜம். இந்த ஆபத்து நேரங்களில் தேவன் நமக்கு அனுகூலமான துணையான தேவனாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த அதை சற்று நாம் கற்பனை பண்ணி பார்த்தால் துணை மட்டுமல்ல, அனுகூலமான துணையாக காணப்படுகிறார். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே சத்துருக்களினாலே நெருக்கப்பட்டு எவ்வளவோ பெரிய துன்பங்களை எல்லாம் சபி சகித்த நேரங்களிலே தேவனுடைய அடைக்கலத்தை அவர் அனுபவித்தார். ஆகவே தான் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவ தேவன் சொல்லியிருக்கிறார், ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்பு வைத்து அவனை கனப்படுத்துவேன். ஆ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் நம்முடைய தேவன் நம்மை விட்டு ஓடி போகிறவர் இல்லை. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. இதே சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நாம் நினைக்கலாம் நமக்கு இன்றைக்கு இந்த உலகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை என்று. ஆனால் நம்மை படைத்த தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் நம்மை தப்புவித்து அவருடைய உயர்ந்த அடைக்கலத்திலே நம்மை வைத்து தப்புவிப்பார், பாதுகாப்பார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தின் கடைசி பாகத்திலே தேவன் சொல்லியிருக்கிறார், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஹல்லேலூயா. உயர்ந்த அடைக்கலத்திலே அவருடைய பிள்ளைகளை வைக்கிறவர் நம்முடைய தேவன். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். நாம் எங்கே இருக்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோம், நம்முடைய தேவைகள் என்ன, எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே தேவன் நம்மை வைத்திருக்கிறார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது.
ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நாம் வழிகளை நாம் கர்த்தரிடக்க ஒப் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் தேவனுடைய பிரசன்னத்தையே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே அனுபவித்து நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால், தேவனுடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறபடியால் தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நாம் தேவனை பற்றி அறிந்திருக்கிறோம், அவருக்கென்று நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாகவே அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமான தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் எங்களுக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக எங்களோடு கூட இருக்கிறீர் என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவனுடைய பிரசன்னத்தையும் துணையையும் பாதுகாவலையும் எப்பொழுதும் நாங்கள் அனுபவிக்க தேவ ஆவியானவர் எங்களுக்கு கிருபை செய்து வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.